சைவமும் தமிழும் வையகம் வாழ்க. மட்டக்களப்புகாஞ்சிரங்குடா அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலய வருடாந்த சடங்கு உற்சவ பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பம் இருபத்தஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, நிறைவு இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. நீ இந்த வேளைதனில் சேயே நினை மறந்தால் அம்மா, நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ தாயே. எனிந்த மௌனமம்மா ஏழை எனக்கருள ஆனந்த வைரவியே ஆதரித்தாளும் தாயே. காஞ்சிரங்குடாவினிலே காலமெல்லாம் குடியிரம்மா, காத்தருள் புரிபவளே காளியங்கள் தாயாரே.
அம்மா அம்மா என்றழைக்க எனக்கு பிள்ளை இல்லையே, அம்மா அம்மா என்றழைக்க எனக்கு பிள்ளை இல்லையே.
சைவ மெய்யடியார்களே, அரக்கர் குலமளித்து அவனியிலே மனித குலமாட்சியோங்க மட்டுநகர் தென்பால் அரணார் குடிகொண்ட கொக்கட்டிநாதருக்கு மேற்கினிலே தந்தையருக்கு துணையாக தாயவளும் குடிகொள்ள வங்கக் கடலருகே வாவிமகள் ஓசையிட கங்கா ஜமுனை காவேரி பொங்கி வர தில்லை வனத்தோப்பு தேன்கரும்பாய் ஓங்கி நிற்க கங்கை கரையிலே கண்டல் வனம் நிழல் கொடுக்க ஆலையோடு பாலை அரசினோடு இச்சி வேம்போடு நல் தேத்தா எனும் விருட்சம் குடைபிடிக்க சென்னல் வயலும் தேன்கரும்பு தான் விளையும் பட்டி தயிர் நெய்பால் பெருகும் படுவாங்கரை பதியாம் காஞ்சிரங்குடாவினிலே குடியமர்ந்த அன்னையாம் ஸ்ரீ பத்திரகாளி அம்பாளுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி திங்கள் ஒன்பதாம் நாள் இருபத்தஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பின்னிரவு பஞ்சமி திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபவேளையில் அம்பாளுக்கு திருக்கும்பம் வைத்தலுடன் ஆரம்பமாகி மூன்று நாட்கள் சடங்கு உற்சவ பெருவிழா நடைபெற்று ஆடி திங்கள் பனிரெண்டாம் நாள் இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அட்டமி திதியும் அச்சுவினி நட்சத்திரமும் சூல யோகமும் நிறைந்த சுபவேளையில் அதிகாலை பள்ளையச் சடங்கும் தீமிதிப்பு தீர்த்தமும் ஆடி மதியம் சர்க்கரை அமுது பூசையுடன் விழாக்கள் யாவும் இனிதே நிறைவு பெறும்.
சேரி ஊரில் வாழும் காளியே, மேலான சக்தியுள்ள தேவியே. மேச்சேரி ஊரில் வாழும் காளியே, மேலான சக்தியுள்ள தேவியே.
உற்சவ கால நிகழ்வுகள். முதலாம் நாள் இருபத்தஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பின்னிரவு திருக்கும்பம் வைத்தலுடன் பூசை வழிபாடுகள் இடம்பெற்று அன்று முன்னிரவு தெவிலாமலை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து மேள தாள வாத்தியத்துடன் மகரதோரணம் கொண்டு வருதலும் இடம்பெறும். அன்று காலஞ்சென்ற ஜெகன் அவர்களின் ஞாபகார்த்தமாக சீனா பவளேந்திரன் அவர்களின் குடும்பத்தினரால் அன்னதானமும் வழங்கப்படும். இரண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மதிய பூசையும் அதனைத் தொடர்ந்து அம்பாள் ஊர்வலம் வருதலுடன் வேல்கண்ட சேனை பாலேடி சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து முன்னிரவு மேள வாத்தியங்களுடன் மகரதோரணம் கொண்டு வருதலும் அன்று இரவு பூசையும் இடம்பெறும். அன்றைய நாள் தாண்டியடி சினோடெக்ஸ் உரிமையாளர் கானா குவேந்திரா அன்னார் குடும்பத்தினரால் காலஞ்சென்ற கணபதி பிள்ளை பூமணி அவர்களின் ஞாபகார்த்தமாக அன்னதானமும் வழங்கப்படும். அன்று இரவினை சிறப்பிக்கும் முகமாக கன்னங்குடா முத்தமிழ் மன்றம் வழங்கும் சூரியபுத்திரன் எனும் வடமொழி நாட்டுக்கூத்து இடம்பெறும். மூன்றாம் நாள் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மதிய பூசையும் அதனைத் தொடர்ந்து தீ குழி வெட்டுதலும் வேல்கண்ட சேனை பாலேடி சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து மேளதாள வாத்தியத்துடன் தீக்கட்டை எழுந்தருள பண்ணுதலும் தீ மூட்டுதலும் இடம்பெறுவதுடன் விநாயகப்பானை எழுந்தருள பண்ணுதலும் இரவு பூசையும் இடம்பெறும். அன்றைய தினம் மகேந்திரன் சத்யநாதன் அன்னாரின் குடும்பத்தினரால் காலம் சென்ற சின்னத்தம்பி கனகம்மா அவர்களின் ஞாபகார்த்தமாக அன்னதானமும் வழங்கப்படும். அன்று இரவினை சிறப்பிக்கும் முகமாக நாற்பதாம் கிராமம் முதலாம் வட்டாரம் கன்னித்தமிழ் மன்றம் வழங்கும் கண்ணகி அம்மன் சரித்திரம் எனும் கரகாட்ட நிகழ்வு இடம்பெறும். நான்காம் நாள் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பள்ளைய சடங்கு, தீமிதிப்பு, தீர்த்தோற்சவத்துடன் மதியம் சர்க்கரை அமுது பூசையுடன் விழாக்கள் இனிதே நிறைவு வரும். குருமார்கள் விவரம். உற்சவகால பிரதம குரு மந்திர யந்திர அருட்கலை வேந்தன் சக்தி கடாட்சகர் சிவஸ்ரீ ஏ என் அக்குனா தேவராசா குருக்கள், தும்பங்கேணி ஸ்ரீ சித்தி விநாயகர் கண்ணகி அம்மன் ஆலயம், காந்திபுரம் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஸ்ரீ சிவபத்தினி அம்மன் ஆலயம், குருந்தேடு முன்மாரி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். தோத்திர கானப்பிரிய சிலப்பதிகார கலைச்சுடர் சிவஸ்ரீ தேவ சுகிதராஜ் ஐயா, மாவிலங்கந்துறை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம், கொல்லனுலை ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலயம். ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ தெய்வேந்திர சதுஷ சர்மா, ஸ்ரீ சித்தி விக்னேஸ்வரர் பத்திரகாளியம்மன் ஆலயம் காஞ்சிரங்குடா, ஸ்ரீ உரப்பனை விநாயகர் முத்துமாரியம்மன் ஆலயம் குருந்தையடி முன்மாரி, ஸ்ரீ முத்துலிங்க பிள்ளையார் ஆலயம் வாழக்காலை. உற்சவகால உதவிக்குரு சிவஸ்ரீ தீனா தனுஷ்கான், இரட்டிச்சேனை மடு ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் சிவமுத்துமாரியம்மன் ஆலயம். உற்சவ காலங்களில் அடியவர்கள் பால், தயிர், கரும்பு, இளநீர், பூக்கள், பூமாலை போன்ற அபிஷேக பொருட்கள் அனைத்தும் ஆலயத்திற்கு தந்துதவுமாறு இறையன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் ஆலயத்திற்கு நேர்த்தி கடனாக வரும் ஆடு, மாடு, கோழி மற்றும் ஏனைய பொருட்கள் அனைத்தும் பகிரங்க ஏலத்தில் விற்பனை செய்யப்படும். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக என உங்களை இருகரம் கூப்பி வருக வருக என இறையன்போடு வரவேற்கின்றனர் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விக்னேஸ்வரர் பத்திரகாளி அம்மன் ஆலய பரிபாலன சபை, காஞ்சிரங்குடா, Batticaloa. நன்றி, வணக்கம்.